வணக்கம். செவ்வாய் தோஷத்துக்கு விசாக பூஜை, இதுதான் இந்த பதிவோட தலைப்பு. அதாவது செவ்வாய் தோஷம் என்பது இரத்த சம்பந்தப்பட்டது. அது இருப்பவர்களுக்கு உடல் சூடாக இருக்கும், வரன்கள் தள்ளிக்கிட்டு போகும், திருமணம் ஆனாலும் கணவன் மனைவி பிரச்சனை வரும். நிறைய பேர் வந்து செவ்வாய் தோஷம் இருக்குது, செவ்வாய் தோஷத்துக்கு அதே மாதிரி தோஷமான ஜாதகத்தை இணைக்கணும், இல்லைன்னா சுத்த ஜாதகத்தோடு இணைக்கும் பொழுது அவர்களுக்குள்ள தாம்பத்திய பிரச்சனை வரும். அது மிக முக்கியமான விஷயம். நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி பரவாயில்ல ஒரு பொண்ணோ ஆணோ திருமணம் செய்து கொடுக்குறீங்கன்னா அவர்களுக்குள்ள மன வேற்றுமை வரும், தாம்பத்தியத்திலே பிரச்சனைகள் வரும். அதனால் அவர்கள் பிரிந்து போவதற்கு கூட வாய்ப்பு உண்டு. தயவுசெய்து செவ்வாய் தோஷம் இருக்குன்னா அதற்குரிய பரிகாரங்கள் பண்ணுங்க. அதாவது ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னெண்டு இவைகளில் தோஷம் இருந்தால், செவ்வாய் இருந்தால் தோஷம். அதே மாதிரி ஏழு எட்டு இவைகளில் இருந்தால் வலுவான தோஷம். நிறைய பேர் சொல்கிறாங்க சில ராசிக்கு செவ்வாய் தோஷம் ஒன்றும் பண்ணாது அப்படின்னு. பண்ணாது. ஆனால் திருமணம் ஆனதுக்கப்புறம் செவ்வாய் திசையோ செவ்வாய் புத்தியோ வரும்போது அதனுடைய வேலையை காட்டிடும், அவர்களுக்குள்ள பிரிவினை வந்துடும். அதனால் அதற்குரிய பரிகாரங்கள் செய்து கொள்வது மிகச்சிறப்பு. அதாவது விசாக நட்சத்திரம் அன்று ஒரு முருகன் கோவிலிலே அற்புதமான ஒரு விசாக பூஜைன்னே இருக்குது. அந்த பூஜை செய்து அவர்களுக்கு இந்த செவ்வாய் தோஷத்துக்காக ஒரு அணிகலன் இருக்குது, அது எங்ககிட்ட இருக்குது. அதை அணிவித்து அதற்காக பரிகாரங்கள் செய்யப்பட்டால் அந்த செவ்வாய் தோஷம் என்பது நீங்கிவிடும். செவ்வாய் தோஷத்தை சாதாரணமாக நினச்சிக்கிட்டு சுத்த ஜாதகத்தோடு இணைத்து விடுறாங்க நிறைய பேர். என்கிட்டயே வந்து கேட்குறாங்க, ஐயா என் பையனுக்கு செவ்வாய் தோஷம் இருக்குது, ஆனால் அதை பார்த்துட்டு பொண்ணு வீட்டுக்காரங்க தர்றாங்கிறாங்க, நான் செய்யலாமா? செய்யுங்க, ஆனால் அதற்கு முன்னால் செய்ய வேண்டிய பரிகாரங்களை செய்திடுங்க. ஏன்னால் செவ்வாய் தோஷத்துக்கு நீங்கள் அலட்சியமாக இருந்தால், சில ஜோதிடர்கள் சொல்லுவாங்க, சில ராசியெல்லாம் இருக்குது, இப்போ விருச்சிக மேஷம்லாம் செவ்வாயே அதிபதி, அதனால் அது வந்து செவ்வாய் ஒன்றும் பண்ணாதுன்னு சொல்லுவாங்க. ஒன்றும் பண்ணாது. எப்போ தெரியுமா அது வேலையை காட்டும்? செவ்வாய் திசையோ செவ்வாய் புத்தியோ வருகின்ற பொழுது, அது உச்சத்துக்கு வரும் பொழுது அதனுடைய பலன் நெகட்டிவாக இருக்கும். அவர்களுக்குள்ள பிரிவினை வரும், குழந்தை பாக்கியம் தள்ளி போகும், ரெண்டு பேரும் பிரிஞ்சு போவாங்க. அதற்கு முன்கூட்டியே செவ்வாய் தோஷம்னா கண்ணை மூடிக்கிட்டு அதுக்குள்ள பரிகாரங்கள் யாரை வச்சாவது பண்ணுங்க, குருக்களை வச்சு பண்ணுங்க, எங்கேயாவது பண்ணுங்க. முதல்ல செவ்வாய் தோஷத்துக்கு அங்காரக பூஜை காவேரியில் பண்ணணும். அதை பண்ணி செவ்வாய் தோஷம் ஏன் வருகிறது அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கணும். செவ்வாய் தோஷம் ஏன் வருகிறது என்றால் குலதெய்வ குறை, வழிபாட்டு முறையிலே ஏதோ தடங்கள் இருக்குது, ரெண்டாவது பூர்வ புண்ணியத்தில் பித்திருக்கள் ஆசீர்வாதம் இல்லை. அந்த பித்திருக்கள் ஆசீர்வாதத்துக்கு காவேரி கரையில் அற்புதமான பூஜை செய்து ஒரு முருகன் கோயிலில் விசாக நட்சத்திரம் அன்று அமர்ந்து அந்த விசாக பூஜையை செய்ய சொல்லி, முருகனுக்கு பாலாபிஷேகம் செய்ய சொல்லி, வஸ்திரம் சாத்தி மாலைகள் அணிவித்து, அந்த மாலையை கழட்டி இந்த வரன் க ஆணுக்கோ பெண்ணுக்கோ அணிவித்து அந்த மந்திர உச்சாடனங்கள் சொல்லி அந்த குருக்கள் ஆசீர்வாதம் செய்யும் பொழுது அந்த செவ்வாய் தோஷத்தினுடைய உக்கிரகம் குறைந்துவிடும். அதன் பிறகு நீங்கள் தாராளமாக திருமணம் செய்யலாம். திருமணம் செய்தீங்கன்னா அவங்க நிறைய நூறாண்டு காலம் வளமோடும் வளமோடும் நலமோடும் வாழ்வார்கள். குழந்தை பாக்கியம் தள்ளி போகாது. அவர்களுக்குள்ள கருத்து வேறுபாடு வராது. அது செய்யாமல் நீங்கள் செவ்வாய் தோஷத்துக்கு திருமணம் செய்து விட்டால் கண்டிப்பாக செவ்வாய் திசை செவ்வாய் புத்தி வரும்பொழுது அவர்களுக்குள் பிரிவினை வந்துவிடும். ஏனென்றால் செவ்வாய் என்பது இரத்த சம்பந்தப்பட்டது, உணர்ச்சி சம்பந்தப்பட்டது. ஒரு செவ்வாய் தோஷ ஜாதகர் ஒரு ஆணோ பெண்ணோ என்றால் அதிக உணர்ச்சி வசப்படக்கூடியவர்கள். சுத்த ஜாதகம் என்றால் சாதாரணமான நடுநிலையாளர்கள். இரண்டு பேரையும் சேர்க்கின்ற பொழுது தாம்பத்தியத்திலே மிகப்பெரிய பிரச்சனை சிக்கல்கள் வரும், ஒற்றுமை இருக்காது, பிரிவினை வரும். அதனால் தயவு செய்து செவ்வாய் தோஷத்துக்குள்ள அற்புதமான பரிகாரங்களை செய்து அந்த வரனுக்கு ஆணுக்கோ பெண்ணுக்கோ நீங்கள் திருமணம் செய்யும்பொழுது அவர்கள் வளமோடு நலமோடு ரொம்ப காலம் ஒற்றுமையாக வாழ்வாங்க. ஏன்னா கணவன் மனைவி தம்பதிக்குள்ள ஒற்றுமை மிக முக்கியமான விஷயம். ரெண்டு பேரும் அந்யோன்யமாக இருந்தால் தான் குழந்தை பாக்கியம் கிடைக்கும், வாழ்க்கை சிறக்கும். அவனும் நல்ல சுறுசுறுப்பாக ஓடி போய் சம்பாதிப்பான், பெண்ணும் நல்ல வீட்டில் சிறப்பாக குடும்பம் நடத்துவாங்க. எல்லா விஷயங்களும் நல்ல சிறப்பாக நடக்கணும், அற்புதமாக நடக்கணும், ஒத்துமையாக இருக்கணும். அதற்கு செவ்வாய் தோஷ பரிகாரம் செய்துவிட்டு திருமணம் செய்யுங்கள். அதிலே செலவாகுதுன்னு நிறைய பேர் விட்டுடுறாங்க. திருமணம் ஆனோடனே பொண்ணு மாப்பிள்ளை பிரிஞ்சு போகிறாங்க. அது என்ன பிரயோஜனம்? இவ்வளோ செலவு பண்ணி திருமணம் செய்து ரெண்டு பேர் பிரிஞ்சு போகிறதுக்கு என்ன காரணம்? இந்த செவ்வாய் தோஷத்துக்குரிய பரிகாரங்கள் செய்யாதது தான் காரணம். அதனால் இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற பெற்றோர்களோ அல்லது தாத்தா பாட்டிகளோ உங்கள் பேரன் பேத்திக்கோ மகனுக்கோ மகளுக்கோ செவ்வாய் தோஷம் இருந்தால் அதற்குரிய பரிகாரம் செய்து விடுங்கள். அதற்குரிய விளக்கங்கள் கேளுங்க, என் தொலைபேசியில் நான் சொல்கிறேன். அதை மாதிரி செய்துட்டு அதன் பிறகு திருமணம் செய்யுங்க. அவர்கள் நூறாண்டு காலம் வளமோடும் நலமோடும் குழந்தை பாக்கியத்தோடு சீரும் சிறப்புமாக வாழ்வார்கள். இந்த நிகழ்ச்சி பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமுக்குங்க. அடுத்து ஒரு நல்ல செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள், வணக்கம்.